இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள் இன்று எடுக்கப்பட உள்ள தீர்மானம். ராஜபக்ச குடும்பத்தை காட்டிக் கொடுத்து தேசபந்து சிக்கப்போகும் பலர். தபால் ஊழியர்களுக்கு இம்மாத சம்பளம் இல்லை, வெளியான அதிர்ச்சி தகவல். நாமலுக்கு எதிராக அவதூறு, யூடியூப் தள உரிமையாளருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. நாட்டு மக்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை விடுத்துள்ள எச்சரிக்கை. பாடசாலை விளையாட்டுத்துறை சார்ந்த பிரச்சினைகள் குறித்து பிரதமர் விசேட கவனம். டிரெக்ட் பாசேஜில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையா வெளியேற்றப்பட்ட மக்கள். சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலியான கடிதம் குறித்து போலீசார் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று தீர்மானிக்கப்படவுள்ளது.
சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் முப்பத்தி இரண்டாவது நாளுடன் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் அகழ்வு பணிகளை மீண்டும் முன்னெடுப்பது தொடர்பில் இன்று இடம்பெறவுள்ள வழக்கு விசாரணையின் போது தீர்மானிக்கப்பட உள்ளது. முன்னதாக இடம்பெற்ற அகழ்வு பணிகளுக்கு அமைய நூற்றி நாற்பத்தி ஏழு எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டதுடன் அவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே செம்மணி பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு மேலும் எட்டு வார காலம் தேவைப்படுவதாக நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு காலி முகத்திடலில் நடைபெற்ற கோட்டாகோஹோம் அமைதியான போராட்டத்தின் போது ராஜபக்சவின் குண்டர்கள் நடத்திய தாக்குதலை தடுக்க தவறியமைக்காக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் அவர் ராஜபக்ச குடும்பத்தையே காட்டிக் கொடுத்து விட்டார் என அனுர தரப்பு ஆதரவு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ரக்ஷவின் அறிவுறுத்தலின் பெயரிலேயே தான் செயற்பட்டதாக அவர் ஏற்கனவே கூறியுள்ளார். இந்த நிலையில் நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவரது வழக்கறிஞர் இதனை தெரிவித்து தகவல் சமர்ப்பித்துள்ளார். இலங்கை போலீசார் பொது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இருந்தபோது தேசபந்து தென்னகோன் பொது பாதுகாப்பு அமைச்சரை தவிர்த்து கோட்டபாய ராஜபக்சவின் உத்தரவின் பெயரில் செயற்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் கோட்டபாய ராஜபக்சவும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய நிலையில் கோட்டபாய ராஜபக்சவை தேசபந்து தென்னகோன் காட்டிக் கொடுத்தமை போன்று மேலும் பல ராஜபக்சர்கள் காட்டிக் கொடுக்கப்படலாம். இதன் மூலம் பல உண்மைகள் அம்பலமாகும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்களுக்கு இந்த மாதம் சம்பளம் வழங்கப்படாது என்று தபால் மா அதிபர் ருவான் சத்குமார அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அத்துடன் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தி மாதாந்த சம்பளம் பெற வேண்டுமானால் உடனடியாக கடமைக்கு திரும்புமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இது தொடர்பாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். வேலை நிறுத்தம் காரணமாக இதுவரை சுமார் நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த தபால் மா அதிபர், எனினும் மத்திய தபால் நிலையத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சம்பளம் வழங்குவதற்கு திரைசேரியில் இருந்து நிதி பெற வேண்டும் எனவும் வேலை நிறுத்தத்தின் போது சம்பளம் கொடுப்பனவுகள் நிதி விடுக்கப்படாது எனவும் தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே கடமைக்கு திரும்பியவர்களுக்கு மட்டுமே சம்பளம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் இன்று கடமைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அவதூறு பரப்பும் செய்திகளை வெளியிட்டுள்ளதாக தெரிவித்து மொட்டுக்கட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டுள்ளது.
சிறைச்சாலைக்குள் இருக்கும் கைதியொருவரை படுகொலை செய்ய நாமல் ராஜபக்ச சதித்திட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக யூடியூப் தளம் ஒன்று அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தது. எனினும் குறித்த செய்தி திட்டம் அவதூறு பரப்பு நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு பணத்தில் இயங்குவதாகவும் மொட்டு கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. அதன் காரணமாக குறித்த யூடியூப் தளம் அதன் உரிமையாளருக்கு எதிராக மொட்டு கட்சி சார்பில் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடும் உரிமையாளர்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் போல் நடித்து மோசடியான தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிய வந்துள்ளது.
மோசடி தொலைபேசி அழைப்புகளில் சட்ட நடவடிக்கையை தவிர்ப்பதற்காக குறித்த வணிக நிறுவனம் உரிமையாளர்கள் மோசடியாளர்கள் வழங்கும் வங்கிக் கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்யுமாறு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. இது தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகாரி சபைக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளிலிருந்து இதுபோன்ற முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதால் இவ்வாறான மோசடிகளுக்கு இரையாக வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடி அழைப்புகள் வந்தால் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற இலக்கத்திற்கு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது இரண்டு இரண்டு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தெரிவிக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை வணிக உரிமையாளர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது.
கல்வி அமைச்சு மற்றும் விளையாட்டு அமைச்சின் அதிகாரிகள் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர்.
இதன்போது விளையாட்டுத்துறை சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கல்வி அமைச்சுக்கும் விளையாட்டு அமைச்சுக்கும் இடையில் ஒரு தொடர்பாடலை ஏற்படுத்துவதன் அவசியம் குறித்து இருதரப்பு அதிகாரிகளும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் விளையாட்டு சங்கங்களில் நிலவும் அனுமதி பத்திர பிரச்சினைகள், விளையாட்டு பயிற்றுவிப்பாளர்களால் ஏற்படும் வன்முறைகள், பாடசாலை விளையாட்டுத் துறையை மேம்படுத்தல் ஆகிய தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய போட்டி மனப்பான்மைக்கு மாறாக மாணவர்களின் உடல் மற்றும் உள ஆரோக்கியத்தை முதன்மைப்படுத்தும் விளையாட்டு கலாச்சாரத்தை பாடசாலைகளில் உருவாக்குவதன் அவசியத்தை வலியுறுத்திய பிரதமர் தற்போதைய பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு கல்வி அமைச்சு, விளையாட்டு அமைச்சு தொடர்ந்து இணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலை கல்விக்கு பிறகு உயர்கல்விக்கான விளையாட்டுத்துறை கல்வி பயிலும் மாணவர்கள் மற்றும் சர்வதேச போட்டிகள் தொடர்பான பிரச்சினை குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் விளையாட்டுப் போட்டிக்கான விண்ணப்பங்களின் போது கணினி தரவு முறைமை ஊடாக விண்ணப்பிக்க வேண்டியதன் அவசியத்தை குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
தென் அமெரிக்காவின் தெற்கு முனையையும் அண்டார்டிகாவையும் இணைக்கும் டிராக் பசேஜில் இன்று ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலநடுக்கம் பத்து தசம் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் அர்ஜென்டினாவில் உஷுவாய் நகரத்தில் எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் பதிவாகியுள்ளது. சீலிய கடற்படை நீரியல் மற்றும் கடலியல் சேவை சீலிய அண்டார்டிக் பிரதேசத்தில் சுனாமி எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அமெரிக்கா சுனாமி எச்சரிக்கை மையம் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் உடனடி பாதிப்புகள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. இருப்பினும் சிலியின் மாகலனேஸ் பிராந்தியத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளில் முன்னெச்சரிக்கையாக மக்கள் உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
போலீஸ் மா அதிபர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளால் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ ஆவணம் என்று கூறும் ஒரு போலி கடிதம் சமூக ஊடகங்களில் பரவி வருவது குறித்து போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரித்துள்ளனர்.
போலியான பெயர்கள் மற்றும் கையொப்பங்களை கொண்ட இந்த கடிதம் பொதுமக்களை தவறான வழிநடத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் வேண்டுமென்றே ஆன்லைனில் பரப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனை உருவாக்கி பகிர்ந்ததற்கு பொறுப்பானவர்களை கண்டறிய கணனி குற்றப்புலனாய்வு விசாரணையை தொடங்கியுள்ளது. எனவே சமூக தளங்களில் பகிரப்படும் அதிகாரப்பூர்வமற்ற விடயங்களால் தவறான வழிநடத்தப்பட வேண்டாம் என்று போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். மேலும் அனைத்து அதிகாரப்பூர்வ போலீஸ் தகவல் தொடர்புகளும் அங்கீகரிக்கப்பட்ட தளங்கள் மூலம் மட்டுமே வெளியிடப்படும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள் இன்று எடுக்கப்பட உள்ள தீர்மானம். ராஜபக்ச குடும்பத்தை காட்டிக் கொடுத்து தேசபந்து சிக்கப்போகும் பலர். தபால் ஊழியர்களுக்கு இம்மாத சம்பளம் இல்லை, வெளியான அதிர்ச்சி தகவல். நாமலுக்கு எதிராக அவதூறு, யூடியூப் தள உரிமையாளருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. நாட்டு மக்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை விடுத்துள்ள எச்சரிக்கை. பாடசாலை விளையாட்டுத்துறை சார்ந்த பிரச்சினைகள் குறித்து பிரதமர் விசேட கவனம். டிரெக்ட் பாசேஜில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையா வெளியேற்றப்பட்ட மக்கள். சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலியான கடிதம் குறித்து போலீசார் எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.